ஈரோட்லேருந்து சென்னை போகலான்னா பஸ் ஃப்ரீக்வன்சி கம்மி. சேலத்தில் அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு முறை பஸ் இருக்குது. ஆனால் சேலம் பஸ் ஸ்டாண்டில் சென்னை பஸ் அலப்பறை ரொம்ப அதிகம். Madhavaram bus, Kilambakkam bus, Perungalathur Chennai, Tambaram Chennai, Koyambedu Chennai. நம்மளால் நம்மளுக்கு தேவையான பஸ்ஸை ஏறவே முடியாது. ஏசி பஸ்ஸு போகலான்னா அது ஆல்ரெடி ரிசர்வ்டுங்காங்க. பத்து மணிக்கு இந்த சென்னை அலப்பறை ரொம்ப அதிகமாக இருக்குது சேலத்தில். நீங்கள் பஸ்ஸில் போகணுன்னா முன்னாடியே ரிசர்வ் பண்ணுறது ரொம்ப நல்லது. நான் ரொம்ப கஷ்டத்தை அனுபவித்தேன். ஈரோட்லேருந்து வர்றதுக்கு பஸ்ஸே கிடையாது சென்னைக்கு. ஒன்று ரெண்டு பஸ் தான், அது டைமிங் தான். நீங்கள் வர மாதிரி இருந்தால் முன்னாடியே ரிசர்வ் பண்ணிவிட்டு வந்துடுங்க.
அவ்வளோதான்.